திரு எஸ்.வி. சேகர் இணைப்பில் இருக்கார். திரு எஸ்.வி. சேகர், உங்களுக்கும் கேப்டனுக்குமான நட்புங்கிறது பல பத்தாண்டுகள் கடந்தது. அவருடைய ஆரம்பகால திரைப்பயணம் முதற்கொண்டு நீங்கள் அருகிலிருந்து பார்த்துருக்கீங்க. டைரக்டர் மனோஜ்குமார் சொல்லக்கூடிய நிகழ்வு, அவர் திரை நிகழ்வை கலை நிகழ்ச்சியை குறிப்பிடுறாரு. ஒரு நடிகரை மிஸ் பண்ணாமல் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனார். அது அந்த காலகட்டத்தில் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. எந்த விதமான ஒருங்கிணைப்பு வசதிகளும் இப்போ இருக்க காலகட்டம் போல் அந்த காலகட்டத்தில் இல்லை. ஆனால் அனைவரையும் ஒருங்கிணைத்தார். அப்படிப்பட்ட ஒரு தலைமை பண்புக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்கிறாரு. காலை முதற்கொண்டு பல இயக்குனர்கள், பல திரைக்கலைஞர்கள் கேப்டனை பற்றி குறிப்பிடும்போது நெகிழ்ச்சியான பல விஷயங்களை குறிப்பிடுறாங்க. அவருடைய துணிவை பற்றி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவருடைய வெள்ளந்தியான உள்ளத்தை பற்றி சொல்கிறாங்க. உங்களுக்கும் அவருக்குமான அந்த உரையாடல்கள்லாம் எப்படிப்பட்ட ஒன்றா இருந்தது? அந்த அனுபவத்தை எங்கூட பகிர்ந்துக்கங்க.
ஆக்சுவலாக vijayakanth அவர் வந்த காலகட்டத்திலேருந்தே எனக்கு தெரியும். அப்போது நான் அப்பப்போ பழக்கம் உண்டு. அதற்கு பிறகு ராமநாராயணன் படங்களில் நானும் அவருமே ஒரு 4-5 படங்கள் தொடர்ந்து நடித்தோம். நல்ல நண்பர். அதாவது எல்லாரையுமே மரியாதையாக பேசக்கூடியவர். என்னை வந்து சேகர் சார் அப்படின்னு தான் சொல்லுவார் அவர் ஆரம்பத்திலேருந்து. அது ஒரு ஃபைட்டு சீன் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபைட்டு டெக்னீஷியன் எல்லாருக்குமே, அந்த ஸ்டண்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். சார் இன்றைக்கி விஜய் சார் வரார், விஜய் சார் வரார். ஏன்னா அவங்களுக்கு இவர் தனியாக பிரத்யேகமாக கவனிப்பார் எல்லாம். அவங்களுக்கு சரியாக சாப்பாடு போச்சா, ஏன் பிரியாணி வந்ததா, அது வந்ததா, அப்படி கவனிக்கக்கூடிய தயாரிப்புங்கிறது வேறு. அதை தாண்டி தன்னுடைய பர்சனல் ஒரு அட்டென்ஷன் இருக்கும். யாருக்காவது அடிபடாத இருக்கணும், எல்லாருக்கும் பேடு போட்டிருக்கீங்களா இல்லையா, இல்லைன்னா டக்குன்னு தங்கிட்டு இருக்கிற 2-3 பேடு அதை கொடுத்து நீ கேப் அதை போட்டுக்க, அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒருத்தர். நம்ம ஷூட்டிங்கில் வேறு யாருக்கும் அடிபட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அவர் வந்து அந்த கொஞ்சம் பாப்புலராகி வர ஆரம்பிக்கும் காலகட்டத்திலேயே ரோகிணி ஹோட்டல் பக்கத்துலேயே அவருடைய ஆஃபீஸ். அந்த ஆஃபீஸ்லேயே ஒரு நாளைக்கு 100லேருந்து 200 பேர் கலைத்துறையை சேர்ந்தவங்க சாப்பிடுவாங்க மத்தியானம். இது ஒரு பெரிய விஷயம், அதிசயமாக இருக்கும். ஏதாவது ஒரு அக்கேஷனில் ஒரு நாளைக்கு ஒரு 200 பேர் சாப்பிட்றாங்க, 250 பேர் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுல பல வருஷங்கள் தொடர்ந்து ஒருத்தருடைய ஆஃபீஸில் ஒரு 200 250 பேர், அது டைரக்டராக இருக்கலாம், ப்ரொடியூசராக இருக்கலாம், நலிந்த கலைஞர்களாக இருக்கலாம், யாராக அத்தனை பேர் சாப்பிட்டாங்கன்னா அது ஒரு vijayakanth ஆஃபீஸ் மட்டும்தான், வேறு எந்த இடமுமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு, அது என்னமோ ஒரு அவர் எம்ஜிஆர் வந்து ஒரு மானசீகமாக ஒரு வழி இது பண்ணாருன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் மாதிரி வரணும்னு நினச்சாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் கலைஞருடைய மிகப்பெரிய அபிமானி. ஒரு கலைஞருக்கு இவர் வந்து மிகப்பெரிய ஒரு விழா மெரினா பீச்சில் எடுத்தார். தங்கப்பேனா பரிசளித்தார்னு நினைக்கிறேன், எனக்கு அது சரியாக ஞாபகம் இல்லை. மிகப்பெரிய விழா எடுத்தார் கலைஞருக்கு. அந்த இவருடைய கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் அசாத்தியமான கூட்டம். ஏன்னா நண்பர்கள் நண்பர்கள் நண்பர்கள், அதைத்தான் இவர் சேர்த்து வச்சார். அதுதான் அவருடைய மிகப்பெரிய காசு. என்ன பெரிய காசு அப்படிம்பார். அதை வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். சினிமாவில் எத்தனையோ இளம் இயக்குனர்கள், இளம் தயாரிப்பாளர்கள், அதுக்கு முன்னாடி அவங்க படமே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களே இப்போ ப்ரொடியூசராக்கி அழகு பார்த்தவர் தான் இப்போ பேசினார் மனோஜ். மனோஜ் கூட அவர் டைரக்ட் பண்ணணும்னு நினச்ச போது, இல்லை நீயே படம் ப்ரொடியூஸ் பண்ணு அப்படின்னார். இதோ கலைஞர் தலைமையில் தான் இந்த கல்யாணம் நடந்தது. அந்த அப்படிப்பட்ட ஒரு இது நல்ல ஒரு சினிமாவில் லெங்க்தி டயலாக்காக இருக்கட்டும், அதை ஒரு கிளாரிட்டியோடு பேசக்கூடிய இது தமிழ். அந்த தமிழை வந்து மிக சிறப்பாக அதை எடுத்துகிட்டு போனார். மற்ற லாங்குவேஜ் படம்லாம் வந்தபோது கூட அதெல்லாம் எனக்கு வேணாம், தமிழ் போகிறோம் அப்படின்னார். எக்கச்சக்கமான படம், 100 days and silver jubilee படங்கள் கொடுத்தார். விசுவோடைய படம் அந்த மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்டு, அது அந்த படமும் நானும் vijayakanth தான் பண்ணோம்.
டௌரி கல்யாணி
ஸோ இந்த மாதிரி பல படங்கள். அது எல்லாவற்றையும் தாண்டி நடிகர் சங்க தலைவராக vijayakanth வந்த பிறகு தான் நடிகர் சங்கத்தின் கடன் அடைக்கப்பட்டது. அது வரைக்கும் நடிகர் சங்கத்துக்கு கடன் இருக்குது, எப்படி அடைக்கிறது, கடன் இருக்குது, எப்படி அடைக்கிறது, இதே தான் பேசிக்கிட்டு இருந்தோமே தவிர கடனை அடைச்சி காட்ட முடியும் அப்படின்னாரு. சிங்கப்பூர் மலேசியாவுக்கு ஸ்டார் நைட் போகலாம். அப்போ சில ஆர்டிஸ்ட்டு
அந்த நிர்வாக, அவருடைய அந்த நிர்வாக பங்களிப்பு திறன் அதை தனியாக பேசுவோம். அதற்கு முன்பு நீங்கள் வந்து அந்த படங்கள் விஷு அவர்களுடைய டைரக்ஷனில் அந்த டௌரி கல்யாணி அந்த படத்தை குறிப்பிட்டு பேசும்போது அதுலேருந்து சில விஷயங்களை கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் நாடகங்களில் நிறையா நடித்து திரையுலகத்தில் அப்படியே பயணம் பண்ணி நாடக கலைஞர், திரையுலக கலைஞர் அப்படின்னு உங்களுடைய பயணம்ங்கிறது இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நாடகத்தில் நடிக்கக்கூடியவங்க நல்லா தமிழ் உச்சரிப்பாங்க, அந்த நடிப்பு ஒத்திகை அப்படிங்கிறது அவங்களுடைய பரிணாமம் வேற மாதிரி இருக்கும். இப்போ கேப்டன் vijayakanth ஐ பொறுத்த வரைக்கும் அவர் ஒன் டேக் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய வசன உச்சரிப்புக்கு தனி கூட்டமே உண்டு. எப்படி அவர் வந்து அந்த இடத்துல வந்து அந்த ஷூட்டிங் இருந்தது, அவருடைய நடித்த அந்த அனுபவம் எப்படி இருந்தது, மேடை கலைஞர்களோடு நடிக்கும்போது இவருடைய நடிப்புங்கிறது அந்த இடத்துல எப்படி இருக்கும்?
இன்ஃபேக்ட் அப்போ வந்து கேரவன்லாம் கிடையாது சார், எல்லாருமே சேர் போட்டு தான் உட்காந்துருப்போம். கேஷுவலாக தான் இருக்கும் எல்லாருமே. இது அதே போல் சாப்பாடாக எல்லாருக்கும் நமக்கு என்ன சாப்பாடு வருதோ அந்த சாப்பாடு எல்லாருக்கும் வரணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார்.
சில ஷூட்டிங்கில் பார்த்தா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாடு, ஒரு ஹோட்டல்லேருந்து வரும், மற்றவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. இவருக்கு எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு. vijayakanth அவர் வந்து நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப க்ளோஸாக விஜி அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய vijayakanth ஷூட்டிங்க்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா, அவருடைய ப்ரொடக்ஷன் ஷூட்டிங்க்கு போனீங்கன்னா, மற்ற இடத்துல காஃபி கொடுக்குறாங்கன்னா அவருடைய ஷூட்டிங்கில் ரோஸ் மில்க் கொடுக்க சொல்லுவார் எல்லாருக்கும், பாதாம் கீர் கொடுக்க சொல்லுவார். அந்த அளவுக்கு எல்லாரையும் டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதாவது அடுத்தவங்க நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும், நம்ம வந்திருக்கோம்ல, நம்மக்கிட்ட வராங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அடிப்படையாகவே உண்டு. சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் தான். அதை வந்து ரொம்ப ஆனால் பேசும்போது சொல்லுவார், சார் நீங்கள்லாம் ட்ராமா ஆர்டிஸ்ட் சார், நீங்கள்லாம் சார் நீங்கள் என்ன கரெக்டாக தானே பண்ணுறீங்க என்ன இப்போ அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அதை வந்து பர்ஃபெக்டாக அவருக்கு என்ன உண்டோ அந்த அவர் வந்து ஆங்கிரி யங் மேன், மிக பெருவாரியான படத்தில் அவர் சக்ஸஸுக்கு காரணமே அந்த மாதிரி ஒரு கேப்டன் பிரபாகர் தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய ஐடென்டிட்டி கொடுத்தபோது தன்னுடைய பையனுக்கே பிரபாகரன்னு பேர் வச்சார் அவர். எவ்வளோ விஷயங்கள் அவர் இப்போ ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போகும்போது சினிமாவில் மிக நல்லவராக.
இது இப்போ ஒரு குறிப்பிட்டு கேட்க வேண்டிய விஷயம். இப்போ நீங்கள் வந்து மேடை நாடகங்கள் நடிக்கும்போது உங்களுக்கான வசனத்தை நீங்கள் மனனம் பண்ணக்கூடியது ஒரு ப்ராக்டிஸாக உங்களுக்கு இருக்கும். பக்கம் பக்கமான வசனத்தையும் நீங்கள் வந்து மனனம் பண்ணி அதை வந்து நடிப்பீங்க. இப்போ கேப்டன் vijayakanth பொறுத்த வரைக்கும் பெரிய வசனத்தை வந்து சிங்கிள் டேக்கில் பேசுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எப்படி ஒத்திகை பார்ப்பார், அதெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
அவர் எப்படி அதுக்கான பயிற்சி எடுப்பார்னு?
இல்லை சார், எப்போவுமே இந்த சிங்கிள் டேக்குன்னு வரும்போது சார், சாதாரணமாகவே எந்த படமாக இருந்தாலுமே கேமராக்காக ஒரு ரிஹர்சல் பார்ப்போம், இந்த லைட்டிங்க்கு ஒரு ரிஹர்சல் பார்ப்போம். அப்போ அதுலேயே அவர் செட் ஆகிடுவார், கரெக்டாக செட் ஆகிருப்பார். அதில் ஒன்றும். ஆனால் அவர் சொல்லுவார், அண்ணா நீங்களாம் பெரிய ஆள், நீங்களாம் பெரிய, அதாவது எதிராளியை அவர் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணதே கிடையாது. அதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம். அது அடுத்த எல்லாருக்கும் உண்டான மரியாதையை கொடுக்கும்போது, அண்ட் அதை தாண்டி ஆரம்பத்திலேருந்தே அவருக்கு இந்த சினிமா ஆர்வம் ரொம்ப இருந்ததா இல்லையான்னு தெரியாது. அந்த டைலாக்கை வாங்கிக்கிட்டால் உடனே அதை எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்த்து அது ஒரு பேட்டர்னைஸ் பண்ணிவிடுவார் அவர். அது அவருடைய ப்ளஸ் பாயிண்ட் அது. ஆனால் வெளியில் ஒன்றும் இல்லை அப்படியே பண்ணுறேன் அப்படின்னா கூட அதற்குண்டான ஒரு முயற்சியை எடுக்காத அவர் வெற்றி பெற்றதே கிடையாது. அதை கண்டிப்பாக பண்ணியிருக்காரு. அது
இப்போ அவருடைய வசன உச்சரிப்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் உண்டு. ஒளி நாடாக்களில் கூட அவருடைய வசனத்தையே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவர் நடிக்கக்கூடிய காட்சியை பார்க்கலான்னா கூட ஒளி நாடாக்கள் அந்த காலகட்டத்தில் டேப், நான் என்னுடைய சிறிய வயதில் எனக்கான அனுபவமும் கூட உண்டு. ஒளி நாடாவை வாங்கிட்டு போயிட்டு அந்த அவர் பேசக்கூடிய டைலாக்கை கேட்கக்கூடிய அனுபவங்கள்லாம் உண்டு. எப்படி அந்த வசனத்தை அவர் வந்து அவருக்காகவே டைலாக் ரைட்டர்ஸ் வந்து வசனம் எழுதுவாங்களா, எப்படி இருக்கும் அது?
இல்லை, சாதாரணமாக ஒரு ஆர்டிஸ்ட்டு ஹிட் ஆகும் பொழுது அவங்களுக்கு எந்த பேட்டர்ன் வருதோ அதன் பிறகு அந்த ஆர்டிஸ்ட் நடிக்கும்போது எல்லாருமே அதே பேட்டர்னில் வசனம் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. vijayakanth படத்தில், பெருவாரியான படத்தில் பார்த்திங்கன்னா, நம்ம ஊரில் எத்தனை கிணறு இருக்குது தெரியுமா, எத்தனை குளம் இருக்குது தெரியுமா, எத்தனை ஏரி இருக்குது தெரியுமா, நான் இப்போ சொல்கிறேன் இல்லை, ஆனால் அத்தனையும் அத்தனை நம்பரோடு சொல்லுவார் அவர்.
அது வந்து ஒரு விதமாக பப்ளிக்கில் ஒரு அவேர்னஸ்ஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். தேசபக்தி மிகுந்தவர் அவர். இந்த நம்ம இந்தியாவுக்காக, நம்ம தாய்நாட்டுக்காக அப்படிங்கிற விஷயம் அவர் படத்தில் நிறையா இருக்கும். அண்ட் கரப்ஷன் இருக்கக்கூடாது அப்படின்னுங்கிற விஷயங்கள் அவர் படத்தில், அது பெரிய விஷயம். இந்த ரமணா அவருடைய படம், அது மாதிரி நிறைய படங்கள் சொல்லலாம். ஆக்ஷன் ஹீரோன்னு சொன்னால் கூட அந்த ஆக்ஷன் ஹீரோவில் உள்ள கண்டென்ட் வந்து நிறைய மக்களுக்கு தேவையான கண்டென்ட்லாம் வச்சார். அது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நல்ல மனிதன் சார், அதுதான் முக்கியம். யார் வந்து எந்த துறையில் வேணாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், அந்த மனிதன் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளேருந்து அது சரியாக வரலன்னு சொன்னால் அது அது அப்புறம் அந்த தொழில் போனோன்னே அவங்கள மறந்துடுவாங்க. இன்றைக்கி vijayakanth வந்து அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 6-7 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இருந்தாலும் அந்த அவர் இன்றைக்கி இந்த இழப்பு தாங்க முடியாத ஒரு இழப்பாகத்தான் இன்றைக்கி பாருங்கள். இங்கே வந்து இந்த ஒரு எந்த ஒரு பெரிய ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இந்த கோயம்பேடே ஸ்தம்பிச்சு போச்சு. அங்கேருந்து இங்கே வரணும்னா எங்கேயோ சுற்றிட்டு தான் சிட்டிக்குள்ளே வர அளவுக்கு க்ரௌடு, அந்த க்ரௌடு குறையவே இல்லை. இது வந்து இதெல்லாம் கூட்டின்னு வர கூட்டம் கிடையாது. அவர் மேலே வச்சிருக்கிற அந்த பாசத்தில் என்ன அந்த அழுகையெல்லாம் சாதாரணமாக வரக்கூடிய அழுகை கிடையாது. நலிந்த கலைஞர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு உதவின்னு போனால் சரி, டக்குன்னு உடனே அவங்களுக்கு எடுத்து பணம் கொடுப்பார். சினிமாவில் வரும் தெரியுமா, தட்டில் பணத்தை வச்சுட்டு கொடுப்பார். அதே மாதிரி நிஜமாகவே செய்யக்கூடிய ஒரு மனோபாவம் உடையவர் தான் விஜி.
திரு எஸ்.வி. சேகர், இப்போ பொதுவாக ஒரு திரைப்படத்தினுடைய வெற்றி அப்படிங்கிறது அதனுடைய டைட்டிலேருந்து ஆரம்பிக்குது. ஒரு பொருத்தமான தலைப்பு ஒரு திரைப்படத்துக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாஸ் ஹீரோக்களுடைய படங்களுக்கு அந்த ஹீரோக்களுடைய கேரக்டர் நேமை பெரும்பாலும் வைப்பாங்க. ஆனால் vijayakanth, கேப்டன் vijayakanthினுடைய படங்களை தான். இப்போ நீங்கள் வந்து
ஆனால் அந்த ரசிக்கிறதுக்காக இது பண்ணலை.
இவர் அப்படியே தான் இருந்தார். அது ரசிக்கப்பட்டது. உண்மை. நாம் உண்மையாக இருந்துட்டால் ஒரே ஒரு முகத்தோடு எங்கே வேணால் போயிட்டு வரலாங்க. மாஸ்க் போட்டுக்கிட்டே போனால் எந்த சமயத்தில் எந்த மாஸ்க்குன்னு தெரியாத போய் ஒரு இடத்துல அந்த மூர் மார்க்கெட்டில் இந்த கலர் கோழியில் மழை பெஞ்சோன்னே சாயம் வெளுத்துருமே, அது மாதிரி ஆகிடும். அது மாதிரி எந்த சாயமும் இல்லாமல் ஒரே முகத்தோடு வாழ்ந்து விட்டு சென்றவர் தான் விஜி
இப்போ ஆரம்ப காலகட்டங்களில் 1980களில் கமல் ஒரு புறம் உச்சத்தில் இருக்கார், ரஜினி ஒரு புறத்தில் உச்சத்தில் இருக்கார். ஒருத்தர் ஸ்டைலுக்கு வந்து பிரபலம் அப்படின்னா இன்னொருவர் வந்து அசாத்திய நடிப்பு திறமைக்கு பிரபலம். இதற்கு இடையில தனி ட்ராக்ல கேப்டன் பயணப்படுறாரு. கேப்டனுடைய எந்த திறமை மக்கள் மனதில் வந்து ஒரு ஆழமான தடம் பதித்தது, மக்கள் பெரிய அளவில் அவர் ரிசீவ் பண்ணுறதுக்கு எது காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். இவருடைய ஃபைட்டு, டயலாக் டெலிவரி, இன்னொன்று வந்து அப்போது இந்த பக்கம் கமல் கால் ஷீட்டு, ரஜினி கால் ஷீட்டுங்கும் போது ஆல்டர்னேட்டாக வரும்போது முதல்ல இவரை பார்த்து என்னப்பா நீ அங்கே தான் vijayakanth இந்த vijayakanthனு வச்சுருக்க, இப்போ ரஜினிகாந்த் இருக்கிறாரு, நீ எதுக்கு vijayakanth இன்னொருத்தர் அப்படின்னு கேலி பண்ணினவங்கள்லாம் திருப்பி இவர்கிட்டயே கால் ஷீட் கேட்க வச்சார் பாருங்க. அதுதான் வெற்றி. நம்மளை யார் வேணால் கேலி பண்ணலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் அவமானப்படுத்தினவங்களும் கேலி பண்ணவங்களும் நம்மக்கிட்டே வந்து சரண்டர் ஆகக்கூடிய அளவுக்கு உழைச்சார். 24 ஹவர்ஸும் உழைச்சார். அந்த உழைப்பு தான் அவரை மேலே கொண்டு வந்தது. அந்த உழைப்பினுடைய வெற்றி தான். ஆனால் யாரையும் அவர் பழி வாங்கவே இல்லை. அன்றைக்கி என்ன கேட்டார்ல, இன்றைக்கி உனக்கு கால் ஷீட் கொடுக்க மாட்டேன் அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் அதே சமயம் அவருக்கு மிக இப்ராஹிம் ராவுத்தர் அவரை மாதிரி ஒரு நல்ல தம்பியை போன்ற ஒரு நல்ல நண்பர் கிடைச்சதுனால பல விஷயங்கள், எவ்வளவோ விஷயங்கள் இதில் யார் கெட்டவன், யார் நல்லவன், யார் நிஜமானவன் அத்தனையும் தெரிந்து கொண்டு நடுவில் கொஞ்சம் அதை அதில் விட்டுட்டார். விட்டோன்னே கொஞ்சம் மார்க்கெட்டில் சரிவு ஏற்பட்டது. மறுபடியும் பிக்கப் ஆகும் பொழுது அது எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு, ஏன்னா சினிமா வந்து 6:4, 6 வெற்றி 4 தோல்வி, இல்லை 6 தோல்வி 4 வெற்றி அப்படி தான் வரும். அதை தாண்டி தொடர்ச்சியாக மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்தாருன்னா அதுக்கு அந்த கால்குலேஷனும் இருக்குது. அது நல்லவனா கெட்டவனா அவ்வளோதான். இவங்ககிட்ட காசு இருக்கா அதெல்லாம் அதை பார்க்கவே இல்லை அவர்.
இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், பொதுவாக ஒரு தலைவர் வந்து ஒரு அரசியலுக்கு வராமல் சினிமா நடிகராக மட்டுமே இருக்கார் அப்படின்னா குறைந்தபட்ச ஒரு எதிர்நிலை ரசிகர்களை அவர் பெறக்கூடிய சூழல் இருக்கும். இதே அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த நிலை டோட்டலாக வேற மாதிரி இருக்கும். வெறுப்பு கருத்துக்கள் அப்படிங்கிறது வரும். இன்றைக்கி நம்ம சமூக ஊடகங்களில் பார்க்குறோம், இல்லை மற்ற இடங்கள்லையும் பார்க்குறோம், ஒரு வெறுப்பு கருத்து கூட கிடையாது. முழுக்க முழுக்க அன்பு, அந்த அன்பு சுக்குநூறாக உடைந்து அழுகையாக வர்றதான் பார்க்குறோம். அது எப்படி சாத்தியமாச்சு?
ஆமாம், இது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை சார். அவருடைய குணாதிசயம், இந்த கூட்டமும் இந்த அழுகையும் எல்லாமே இவருடைய குணத்திற்காக வந்தது.
அது வந்து சாதாரணமான எல்லாருக்கும் கிடைக்காது. இதுக்கப்புறம் யாருக்கும் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஆனால் இது ஒரு பெரிய விஷயம். அது சினிமாவில் வந்து யார் கூட்டம் வரும் எல்லா சமயத்துலேயும், அது பாசத்துக்குரிய கூட்டமாக கடைசி வரைக்கும் இவர் வச்சிருக்கார். வச்சிருந்து இதோ இன்றைக்கி தெரியுது. நாளைக்கு அந்த கட்சி எப்படி என்ன ஏது அதெல்லாம் வேறு. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அதை அவர்தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. இதற்கு பின்னாலும் பல லட்சக்கணக்கான பேர் இருப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு எனக்கு.
இந்த கூட்டம் வந்து முழுக்க முழுக்க அன்புக்காக சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. பல அனுபவங்களை பகிர்ந்துட்டீங்க.
ஆமாம்,
உங்களுடைய இணைவுக்கு நன்றி திரு எஸ்.வி. சேகர். தொடர்ந்து நம்ம பார்க்குறோம்.
ரொம்ப சந்தோஷம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அவர் குடும்பத்தார் எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.